மற்றபடி எனது சிசிடிவி පොலிசேயலரை இனைக போலீசார் யார் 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 පොலிசேயலரை இனைக போலீசார் கிட்ட விசாரணை நடத்தணும்னு ஏற்கனவே சொல்லிருந்தாங்க அப்படினா இல்ல அது சம்பந்தப்பட்டது டீட்டெயில்ஸ் டீடைல்ஸ் หมดதா கேக்குறாங்க நம்ம ஏற்கனவே பழைய SIT நம்ம கொடுத்துருக்கோம் பழைய தமிழ்நாடு காவல்துறையில இருந்து விசாரிச்சப்போ அது கொடுத்தோம் அதே டீடைல்ஸ் திரும்ப கேட்டுருக்காங்க நம்ம அதை வந்து குடுக்குறோம்னு சொல்லிருக்கோம் அதுக்கு ஒரு டேட்டும் சொல்லி குடுக்குறோம்னு சொல்லிருக்கோம் மற்றபடி ஒண்ணுமில்ல சார் யார் யார் சார் சம்மன் யார் யார் சம்மன் யார் சம்மன் வந்து இத டீடைல் டீடைல்ஸ் கேட்டு தான் எனக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க அவ்வளவு மத்தபடி ஒண்ணு இல்ல அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல வந்தா கண்டிப்பா எங்க தரப்புல நாங்க ஆஜராக எங்களுடைய விளக்கத்தை கொடுப்போம் அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல சார் விஜய் அவர்களை விசாரிக்க வாய்ப்பு டீடைல்ஸ் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் அவங்க அவங்க இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படுற ஒரு சில ஃபுட்டேஜஸ் இல்ல இன்றைய ஏதாவது தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கா சார் நம்மளோ இல்ல அவங்க அதை கேட்டு கொடுத்திருக்காங்க நம்ம நம்ம கரெக்டா சப்மிட் பண்ணி இந்த தேதிக்குள்ள கொடுக்க சொல்லிருக்காங்க சார் அந்த மாதிரியான ஏதாவது விவரம் நாங்க ஒரு 3 நாளுக்குள்ள கொடுக்கணும் 3 4 நாள்க்குள்ள நாங்க ரெப்ரசன்டேட்டிவ் முடியுமா தேவையான டீடெயில்ஸ் நாங்க கொடுக்கணும்னு சொல்லிருக்கோம் அது பிரிலிமினரி அவங்களோட விசாரணை ஆதாரங்கள் தவிர்த்து வேற என்ன மாதிரியான அது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம் கொடுத்திருக்கோம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம் செய்தியில் திரும்ப அவங்க கேட்டிருக்காங்க அவங்க கேட்ட விஷயங்களை நாங்க கண்டிப்பா ஆலோசிச்சிட்டு நாங்க வேற என்ன மாதிரியான ஆதாரங்களை கேட்டிருக்காங்க சார்